அந்த ராங் டாக்டரின் அட்ரஸ் பண்றதுக்கு அந்த ஜெருசலேம் கவுன்சில்
ம் ஆ அது ஒன்று முக்கியம். குமார் சொல்றது
ஒன்று சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னே.
இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அந்த ராங் டாக்டரினுக்கு ஒரு ஜெருசலம் கவுன்சில் வந்தது இல்ல, விருத்த சேதனம். அது வந்து அவங்க சிலுவை வேண்டான்னு சொல்லலை, சுவிசேஷம் வேண்டான்னு சொல்லல, இதையும் சேர்த்துக்கோமே, to be on the safer side அப்படின்னு சொல்லி அவங்க விருத்த சேதனமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புறஜாதியார் வந்து விசுவாசத்தை போதாது விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. பவுல் அப்படியே சும்மா முறைச்சுக்கிட்டு வீறு கொண்டு எழும்பி கிராஸ் வந்த பிறகு சர்க்கம்சேஷனா ஒரே பெரிய வாக்குவாதம். சரி, இது நமக்குள்ள செட்டில் பண்ண முடியாது, நேரா எருசலேம் போவோம், சீனியர்ஸ் அங்க இருக்காங்க, பில்லர்ஸ் ஆஃப் the church அங்க இருக்காங்க, தூண்களாக எண்ணப்படுகிறவர்கள் அங்க இருக்கிறாங்க, நம்ம அங்க போவோம் அப்படின்னு நேரா அங்க போய் உட்கார்ந்து விலா வாரி அந்த மேட்டரை டிஸ்கஸ் பண்ணாங்க. இவர் சீமோன் சீமோன் பேதுரு வந்து கொர்நேலியு வீட்டில் நடந்து சொல்றாரு, ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்க. கடைசியில் யாக்கோபு எழும்பி விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் எழுப்பி புறஜாதியார் அவர் மேல் நம்பிக்கை வைப்பார்கள்ங்கிறத சொன்ன உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. விட்டுட்டாங்க, விடல, அப்படி எடு பேப்பர் எடு, எழுது, இதுதான்ப்பா நாங்க தீர்மானிக்கிறோம் அப்படின்னு கிளியர் கட்டா எழுதி எல்லாருக்கும் அனுப்புனாங்க. இன்னைக்கு எத்தனை துருபதேச காற்றுகள் மெட்ராஸ்ல பெரிய அளவுல வீசிச்சு இல்ல? எவ்வளவு வீசிச்சு இல்ல?
வீசிட்டே வீசுதுண்ணா ரொம்ப.
இல்ல வீசிச்சு இல்ல?
ஆ
என்ன செய்யணும் பாஸ்டர்ஸ்? பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பாஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, என்ன செய்யணும் அவங்க? அவங்க உடனே ஒரு கமிட்டி கூடணும், சீனியர் பாஸ்டர்ஸ் எல்லாம் கூடணும். கூடி இந்த உபதேசம் விசுவாசிகளை குழப்பி இருக்குது, நம்ம என்ன செய்யலாம், உட்காருவோம், எது சரின்னு சொல்லி சொல்லுவோம், எழுதி சர்க்குலர் அனுப்புங்களா. ஏன் பயப்படுறீங்க? உங்க பேர் போயிரும் நீங்க பயப்படுறீங்க. ஏன்னா அந்த துருபதேசக்காரன் வந்து பிரபலமாயிட்டான், அவனை தொட்டா உங்க பேர் போயிருன்னு பயப்படுறீங்க. என்ன ஊழியம் அது? விசுவாசிகளை நீங்க காப்பாத்தலையே. மேய்ப்பனுக்கு வேலையே வந்து ஓநாய்க்கு காப்பாத்துறது என்ன?
ஒரு சீனியர் பாஸ்டர் சொல்றாருன்னா, நீ ஏன் போட்டு டென்ஷன் ஆகுற, நீ ஏன் அதை கண்டுக்கிற, பிதாவினால் நடப்படாதெல்லாம் வேறோட பிடிங்கிரும், அதான் கொஞ்ச காலம் இருந்து போயிரும்.
அது அப்படி பேசிவா இருக்க முடியாது.
ஆ, அப்போ அது இடப்பட்ட காலங்களில் பாதிக்கப்படுறவன் என் நிலைமை என்ன?
இல்லையே, அப்படி பேசிவா இருந்தா அவங்க அப்படி இல்லையே. அப்போ சொல்ல பதினஞ்சுல
ஆ ஆ இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்க நம்ம.
எந்த ஒரு துருபதேச காற்றும் வீசினா அது அது துருபதேச காற்று பெரிய அளவுல வீசினா, சின்ன சின்ன காரியங்கள் பரவாயில்ல, பெரிய அளவுல வீசும்.
ஆ ம்
அப்படி வீசும்போது senior pastors must come together, sit and discuss the பெலா வாரியா த்ரெட் பேரா அதை டிஸ்கஸ் பண்ணணும். பண்ணிட்டு இந்த வசனத்தின் இந்த உபதேசத்தின் அடிப்படையில் இது தவறு, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு சர்க்குலரை தைரியமா அனுப்பணும்.
ம்.
தலை போனா என்ன போயிட்டு போகுது? தலை வேணும்னு அவசியம் இல்லையே மோட்சம் போறதுக்கு. தலையெல்லாம் போயிட்டான்ல மோட்சத்துக்கு, தலை தானே போகும்.